திருவாரூர் மாவட்டத்தில் பருவம் தவறிய மழையால் பாதிக்கப்பட்ட பருத்தி, எள், உளுந்து, நெல் பயிர்களை கணக்கெடுக்க தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவிட்டதை வேளாண்மை துறையினர் உரிய கணக்கெடுத்து நிவாரணம் வழங்கிடக் கோரி திருவாரூரில் தமிழக விவசாயிகள் நல சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக விவசாயிகள் நல சங்கத்தின் தலைவர் சேதுராமன் தலைமையில் செயலாளர் ராமமூர்த்தி முன்னிலையில் விவசாயிகள் ஏராளமானோர் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருவாரூர் மாவட்டத்தில் பருவம் தவறிய மழையால் பாதிக்கப்பட்ட பருத்தி, எள், உளுந்து, நெல் பயிர்களுக்கு நிவாரணம் கேட்டும் தமிழ்நாடு முதலமைச்சர் கணக்கெடுக்க உத்தரவிட்டும் பாதிக்கப்பட்ட கோடைக்கால பயிர்களை உரிய கணக்கெடுக்காத வேளாண்மை துறையை கண்டித்தும் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் 30,000 நிவாரணம் வழங்கிடக் கோரியும் கோயம்புத்தூரில் இருந்த பருத்தி கழகத்தை அறிவிப்பின்றி கர்நாடக மாநிலத்திற்கு மாற்றியதை உடனடியாக கோயம்புத்தூரில் திரும்ப அமைத்திடக் கோரியும் சென்ற ஆண்டு விவசாயிகளுக்கு விடுபட்ட பயிர் காப்பீட்டுத் தொகையை வழங்கிடக் கோரியும் பருத்தி வியாபாரிகள் தன்னிச்சையாக விலை நிர்ணயம் செய்வதை கண்டித்தும் அரசு விலை நிர்ணயம் செய்து கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்க கோரியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக நல விவசாயிகள் சங்கம் தலைவர் சேதுராமன், செயலாளர் ராமமூர்த்தி, பொருளாளர் முருகேசன், மாவட்ட செயலாளர் சத்தியமூர்த்தி, அடவங்குடி கோபால், மணிமாறன், சக்திவேல், குமரேசன் உட்பட ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
மழை காரணமாக திருவாரூர் மாவட்டம் முழுவதும் பருத்தி உட்பட பல பயிர்கள் மிக அதிகமாக சேதமடைஞ்சிட்டு, இதை கணக்கெடுக்க சொல்லி அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கு. எவ்வளவு சேதம்னு கணக்கெடுங்க, நம்ம எவ்வளவு நிவாரணம் கொடுக்கலாங்கிறத. ஆனால் திருவாரூர் மாவட்ட வேளாண்மைத்துறை இது வரைக்கும் கணக்கெடுக்கலை. அவங்க இதில் ரொம்ப தயக்கம் காட்டுறாங்க, ஏன்னு தெரியல. பாதிக்கப்பட்ட விவசாயிகள் ஏதாவது கிடைக்காதா, நம்ம கரை சேர மாட்டோமா என்று ஏங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இவங்க கணக்கெடுக்கலை. அது ஒரு கோரிக்கை. ரெண்டாவது, இந்த அழிந்து போன பருத்திக்கு அரசாங்கம் ஏதாவது கை தூக்கி நிவாரண உதவி கொடுக்கலன்னா இந்த விவசாயிகள் மறுபடியும் சாகுபடி செய்யவே முடியாத அளவுக்கு நஷ்டத்தில் இருக்காங்க. ஏன்னா தொடர் நஷ்டம். காப்பீட்டு கழகங்கள் பல முறை ஏமாற்றி விட்டன. சென்ற ஆண்டு அறிவித்த நிவாரணமும் வழங்கப்படவில்லை. இந்த நேரத்தில் இந்த பருத்திக்கு இந்த ஆண்டாவது நிவாரணம் வழங்கினாதான் விவசாயிகளை காப்பாற்ற முடியும், விவசாயிகள் தொடர முடியும். விவசாயம் அழிஞ்சா பல தொழில்கள் அழியுங்கிறத மாநில அரசாங்கம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். விவசாயம் ஏதோ ஒரு 10 பேர் செய்கிறாங்க, பாக்கியெல்லாம் அலுவலகத்தில் வேலை பார்க்குறாங்க, கம்பெனி வச்சிருக்காங்கன்னு நினைக்காம விவசாயம் காப்பாற்றப்பட்டால்தான் மற்ற தொழில்கள் காப்பாற்றப்படும் என்ற உண்மையை அரசாங்கம் அறிஞ்சு விவசாயிகளுக்கு தக்க நிவாரணம் வழங்க வேண்டும். அவர்களை உயர்த்துவதற்கு ஏற்ற நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி இந்திய பருத்தி கழகத்தின் அலுவலகம் நம்முடைய கோயம்புத்தூர்ல இருந்துச்சு. இதை எந்த அறிவிப்பும் இல்லாமல் யார்கிட்டையும் கலந்து ஆலோசிக்காம சத்தம் போடாமல் ஹூப்ளி கர்நாடகா மாநிலத்துக்கு மாற்றிட்டாங்க. இது தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்பட்ட பெரிய ஒரு பெரிய வஞ்சிப்பு, இழப்பு. மத்திய அரசோ மாநில அரசோ யாரா இருந்தாலும் இது தமிழ்நாட்டுக்கு செய்த மிகப்பெரிய துரோகம். மீண்டும் அந்த அலுவலகத்தை தமிழ்நாட்டில் மாற்ற வேண்டும். இந்த அலுவலகம் இங்கே இயங்க வேண்டும். அந்த அலுவலகம் இன்னும் பல நன்மைகள் இருக்குது. இன்றைக்கி குறைந்தபட்ச ஆதரவு விலை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு காட்டன் கார்பரேஷன் எடுப்பாங்க, அதனால விவசாயிகள் காப்பாற்றப்படுவார்கள். ஆனால் அதுக்கும் வழி இல்லாத அளவுக்கு இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, காட்டன் கார்பரேஷனை மாற்றிட்டாங்க.
இந்தாண்ட தலைவர்.
அந்த அலுவலர்கள் யாரோ ஒரு எழுத்தர் நிலைமையில உள்ள அலுவலர்களை இங்கே வச்சுக்கிட்டு வேலை பார்க்குறாங்க. அப்போ இந்த மாநிலத்தை அவர்கள் மதிக்கவில்லை என்பது புலனாகிறது. மீண்டும் இது போன்ற ஒரு துரோகங்கள் இல்லாமல் அந்த அலுவலகத்தை இங்கே கொண்டு வரணும். குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு நிர்ணயம் செய்யப்பட்ட விலைக்கு கொள்முதல் செய்யணும். அப்படி கொள்முதல் செய்யாத வியாபாரிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவருடைய உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும். மீண்டும் அவர்கள் எந்த வியாபாரம் செய்யாமல் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க என்பதை இந்த எங்களுடைய கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம்.
பேர் சொல்லுங்க.
ராமமூர்த்தி, செயலாளர், தமிழக விவசாய நல சங்கம்.